இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அவெஞ்சர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செகண்ட் ஹேண்ட் வண்டி என்ன விலை விற்கிறாங்க. அடுத்து வந்து இப்போ நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கும்போது பேக் பெயின் இருக்கிறவங்க என்ன மாதிரி வீல் உள்ள வண்டியை வாங்கினா உங்களுக்கு பேக் பெயின் வராது, அதை தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் பேக் பெயின் இருக்கிறவங்க மொத்தம் மூணு டைப் வீல் வருதுங்க. ஒன்று ஸ்போக்ஸ் வீல், ஒன்று ஒன்று இரும்பு வீல், இன்னொன்று வந்து அலாய் வீல் வருதுங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்போக்ஸ் வீலு, இந்த இரும்பு வீல் இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு வண்டியை வந்து பேக் பெயின் இருக்கிறவங்க ஓட்டலாம், ஆனால் அந்தளவு ஒரு வலி இருக்காது. இதே வந்து நீங்கள் அலாய் வீல் இருக்கிற மாதிரி வண்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வலி வந்து அதிகமாக வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ இந்த ஸ்போக்ஸ் வீலுக்கும் அந்த இரும்பு வீலுக்கும் வந்து நீங்கள் ஏதாவது பள்ளம் மேலே போனால் கொஞ்சம் அழுத்தம், அது ஆக்ஷன் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் இருக்கும். ஆனால் வந்து இந்த அலாய் வீல்ன்றது வந்து அவங்க கல் மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அப்படியே ஏதோ ஒரு பள்ளத்தில் போனால் தொப்பு தொப்புன்னு வண்டி விழும். ஆனால் அவங்களுக்கு வந்து பேக் பெயின் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு பேக் பெயின் இருந்து இருக்கிறவங்களுக்கு. அதனால் முடிஞ்ச அளவு பாருங்கள், உங்களுக்கு இந்த அலாய் வீல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வண்டி ஓட்டினா பேக் பெயின் இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த இரும்பு வீல், இந்த ஸ்போக்ஸ் வீல் வண்டி இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிங்க. உங்களுக்கு பேக் பெயின் இருக்குது, அந்தளவு உங்களுக்கு வலி இருக்காது. இப்போ அடுத்தது வந்து நீங்கள் பார்க்க போகிறது அவெஞ்சர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செகண்ட் ஹேண்ட் வண்டி என்ன விலை விற்கிறாங்க தாங்க பார்க்குறோம். என்ன விலை விற்கிறாங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக வந்து நாற்பத்தி அஞ்சாயிரரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அவெஞ்சர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கணுன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரத்துலேருந்து நாற்பத்தி எட்டாயிரம்குள்ளே வரோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.